வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நந்தி தேவருடைய பாடலை கற்றுக்கலாங்க. அதாவது பிரதோஷத்தன்னைக்கு நம்ம வந்து நந்தி தேவரையும் சேர்ந்து நம்ம வழிபடணும் இல்லையா? அப்போது வந்து கோவிலில் வந்து சிவபெருமான் மீதும் நம்ம பாடலை பாடணும், நந்தி தேவரை போற்றி புகழ்ந்தும் பாடணும். அதான் நந்தி தேவருடைய பாடலை தான் நம்ம இப்போ கற்றுக்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும், நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடக்கும் இல்லையா? அப்போ வந்து நம்ம வந்து நந்தி நந்தி தேவரை நினைத்து நம்ம வந்து பாடலை பாடணுங்க. நந்தி தேவரையும் சிவபெருமானையும் சேர்த்து ஒரு சார நம்ம வந்து நந்தி தேவருடைய இரு கொம்புகளுக்கு இடையே வந்து நம்ம சிவபெருமானுடைய நடனத்தை காண வேண்டும். அதாவது எப்போன்னா பிரதோஷ காலம் இருக்கு இல்லையா, நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள நம்ம காண வேண்டும். அதான் பிரதோஷ பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து நந்தியும் சிவபெருமானும் சேர்ந்து ஒரு சார நம்ம வந்து தரிசனத்தை காண வேண்டும். இப்போ வந்து நந்தி தேவர் பாடலை நம்ம கற்றுக்கலாம். உங்ககிட்ட நந்தி தேவர் புக்கு இருந்ததுன்னா பாடுங்க, கூடவே சேர்ந்து பாடுங்க. அப்படி புக்கு இல்லாதவங்க நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் பாடலாம். இல்லை புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வந்து எல்லா கோவில் கடையிலையும் பிரதோஷ கால புக்கு அப்படின்னு கிடைக்குதுங்க, போய் வாங்கிக்கலாம். நந்தி தேவர் பாடல் அதில் இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பாடலாம். வாங்க பாடலுக்கு போகலாம்.
பாருங்க, வேந்தர் நகர் நந்தி எம்பெருமான் துதி ஓம் சக்தி மெட்டு. பாருங்க, புக்கு வந்து மகா பிரதோஷ வழிபாடு, சகல ஐஸ்வர்யம் தரும் மகா பிரதோஷ வழிபாடு அப்படின்னு புக்கு இருக்குது. உங்கள்கிட்ட பிரதோஷ புக்கு இருந்ததுன்னா அந்த புக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பாடலை பாடலாம். அதாவது வேந்தர் நகர் நந்தி, நந்தி பகவானுடைய அற்புதமான பாடல். இது வந்து ஓம் சக்தி மெட்டில் வரும். சரி பாடலாம் வாங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். விந்தை பல புரிந்து வேந்தன் மாநகரில் சிந்தை குடிகொண்டு சீர்தந்தாய் நந்திதாசா. உலகம் உய்விக்க உன்னருளை நாளும் நலமே தருவாய் நயந்து. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அதிகார நந்தியே முழுதாக நம்பினேன் அருள் தூவ ஓடி வாவா.
அநியாயம் வீழவும் அசத்தியம் மாளவும் அனுதினம் காக்க வா வா வா. ஓம் சக்தி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கதியான துணை என்று கருதுமோர் நெஞ்சிலே கருணை ஏணி தந்து ஆள வா வா. கற்பனைக்கு எட்டாத அற்புத தெய்வமே கனிவோடு ஓடி வா வா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். விதிவாசம் மாற்றியே வெற்றிகள் கூட்டியே வேதனைகள் தீர்க்க வா வா. வினையோடு பகை நோய்கள் விலகவே என்னாலும் விரைந்து நீ ஓடி வா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிதறாமல் என்னாலும் செய்தொழில் சிறக்கவே திருவருள் நீயும் தாத்தா. சீரான வேந்தன் நகர் அதிகார நந்தியே தெய்வமே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தங்கமும் வெள்ளியும் தயவோடு எடுத்து முதல் தன்னிலே பொட்டு வைத்து தரமான நவமணிகள் தாங்குமோர் சரட்டினை தவழவே கழுத்தில் இட்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அங்கங்கள் குளிரவே ஆதரும் நெய்யினை அள்ளியே அப்பி வைத்து அலைகின்ற ஈயெறும்பு அண்டாத விந்தையை அவனியர் காட்டி வைத்து. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். குங்கும திலகத்தை சந்தன பீடத்தில் குழைத்துமே நெற்றியில் வைத்து கொம்பிலே காய்கனி நெற்கதிர் மணமலர் கொத்தாகக் கட்டி வைத்து. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிங்கமோ என்றென்னை செய்யுமோர் வடிவிலே சிலிர்த்து வரும் நந்தி தேவா. சீரான வேந்தன் நகர் அதிகார நந்தியே தெய்வமே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நீருண்டு பாலுண்டு தேனுண்டு தெங்கிள நீருண்டு பன்னீருண்டு. நிதமுண்டு அபிஷேகம் விதமுண்டு பசுவுண்டு நீ தேடும் நெய்யும் உண்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பேருண்டு புகழுண்டு நினைருளை ஏத்திடும் பேச்சுண்டு பெருமையுண்டு. பிரதோஷ நாளுண்டு பிரகார ஜனமுண்டு சர்க்கரை பொங்கல் உண்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாருண்டு காணிக்கை தானுண்டு கழுத்திலே தவழ ஓர் ஆடையுண்டு. தமிழுண்டு இசையுண்டு தவறாது என்னாலும் தமிழ் பாட நானுண்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சீரென்றும் உனக்குண்டு திருவருள் எமக்கருள திருநந்தி நீயும் உண்டு. சீரான வேந்தன் நகர் அதிகார நந்தியே தெய்வமே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சீரென்றும் உனக்குண்டு திருவருள் எமக்கருள திருநந்தி நீயும் உண்டு.
சீரான வேந்தன் நகர் அதிகார நந்தியே தெய்வமே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சீரென்றும் உனக்குண்டு திருவருள் எமக்கருள திருநந்தி நீயும் உண்டு. சீரான வேந்தன் நகர் அதிகார நந்தியே தெய்வமே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பாட்டு ஈஸியாக இருக்குது இல்லையா? ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த பாடலை கற்றுக்கலாம். அதாவது ஓம் சக்தி ஓம் சக்தி மெட்டுங்க இது. ஓம் சக்தி ஓம் சக்தின்னு முதல்ல பாடிட்டு அப்புறம் மற்ற வரிகள்லாம் நம்ம பாடணும். அதாவது அதிகார நந்தியே முழுதாக நம்பினேன், அருள் தூவ ஓடி பாபா அருள்வாயாக, எங்களுக்கு அருள் தருவாயாக அப்படின்னு பாடுறோம். அநியாயம் வீழவும் அசத்தியம் மாளவும் அனுதினம் காக்க வா வா வா. அதாவது அனுதினமும் எங்களை காத்தருள்வாயாக, அநியாயம் எல்லாம் வந்து வீழ வேண்டும், உலகத்தில் அநியாயம் எல்லாம் வீழ்ந்து போக வேண்டும். அசத்தியம் மாளவும் நல்லதே எங்களுக்கு தாங்கள் அனுதினமும் எங்களை காத்தருள்வாயாக, ஓடி வா அதிகார நந்தியே நந்தி தேவரே அப்படின்னு நம்ம நந்தி பெருமானை போற்றி புகழ்ந்து பாடும் பாடலை இது. கருணையே நீ நந்தி ஆளவா அப்படின்னு பாடுறோம். கற்பனைக்கு எட்டாத அற்புத தெய்வமே கனிவோடு ஓடி வா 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 எங்களை காத்தருள்வாயாக, ஓடி வந்து எங்களை விரைவில் காத்தருள்வாயாக நந்தி தேவா அப்படின்னு நம்ம நந்தி தேவரை பாடல் பாடி அவரை மகிழ்வித்து நம்ம வேண்டுதல்களை வைக்கிறோம். நந்தி தேவருக்கு மற்றும் வந்து பால் அபிஷேகம் செய்வாங்க, சந்தன அபிஷேகம், எல்லா அபிஷேகமும் செஞ்சு அவரை அலங்காரம் செய்வார்கள். மற்றும் வந்து நந்தி தேவருக்கு சந்தனமும் வைப்பாங்க, குங்குமம் வைப்பாங்க, கோவிலில் மாலை சாற்றுவார்கள். மற்றும் வந்து நந்தி தேவருக்கு வந்து அருகம்புல் மாலை வந்து வாங்கிட்டு போகணுங்க. ரொம்ப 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 விசேஷங்க. பிரதோஷ தினத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை போடுவாங்க. சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலையால் மாலையை போடுவாங்க. கோவிலில் நம்மளே பார்த்துருப்போம் பிரதோஷ நேரத்தில். அதனால் அபிஷேக பொருள் நம்ம வாங்கிட்டு போகலாம். நந்தி தேவருக்கும் வாங்கிட்டு போகலாம், சிவபெருமானுக்கும் வாங்கிட்டு போகலாம். மற்றும் வந்து நந்தி தேவருக்கு வந்து இந்த காப்பரிசி இருக்குது பார்த்தீங்களா, சிகப்பு அரிசியில் வெல்லத்தை கலந்து பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. நெய்வேத்தியம் பண்ணிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் விநியோகம் செய்வார்கள். இது எல்லா கோவிலையும் நம்ம பார்த்துருக்கலாம். பிரதோஷம் அன்னைக்கு காப்பரிசி, அதாவது சிகப்பு அரிசியை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷங்க அன்னைக்கு. இல்லை சில பேர் வந்து வீட்லேயும் செஞ்சுட்டு போய் காப்பரிசி, வெல்லம் காப்பரிசி வந்து கலந்து நெய்வேத்தியமாக கோவிலில் படைக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். மிகவும் அற்புதமான நந்தி தேவர் பாடல்ங்க. நம்ம சிவபெருமான் மீதும் நம்ம பாடலை பாடணும், நந்தி தேவரையும் நம்ம போற்றி புகழ்ந்து பாட வேண்டும். இருவரையும் நம்ம நினைத்து வேண்டி நம்ம பாடல்களை பாடி நம்முடைய வேண்டுதல்களை வைத்தால் கண்டிப்பாக அடுத்த பிரதோஷத்திற்குள் நம்முடைய வேண்டுதல்களை அப்படியே நிறைவேற்றுவார் என்பது ஐதீகம். இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.